எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கோடீஸ்வராய நமக. வணக்கம். 1995ஆம் வருஷத்தில் உள்ள ஆரம்ப மாதங்களில் ஒரு நாள் நான் வந்து குமுதம் வார இதழை பார்த்தேன். குமுதம் வார இதழை பார்க்குறப்ப அதில் வந்து கணக்கன்பட்டி மூட்டை சாமியை பற்றியும் பழனியில் உள்ள சாக்கடை சித்தரை பற்றியும் அதில் வந்து ஒரு ஆர்டிக்கிள் வந்திருந்தது. உடனே நான் என்ன பண்ணேன், மறுநாள் காலம்புரை புறப்பட்டு நேராக பழனி போனேன். பழனி போய் அங்கே சாக்கடை சித்தரை தரிசனம் பண்ணேன். நல்ல தரிசனம், நல்லா அவர்கிட்ட அருள் கிடைச்சதை பரிபூர்ணமாக உணர்ந்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு அங்கேருந்து கணக்கன்பட்டி போனேன். பழனிலேருந்து கணக்கன்பட்டி பக்கம்தான். கணக்கன்பட்டி போய் போனோன்னா, போனப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி இல்லை. அப்போ வந்து அந்த நான் போன டயத்தில் வந்து நான் எந்த இடத்துக்கு போகணும் அந்த இடத்துல அவங்க இல்லை. அப்போல்லாம் எப்படின்னா அந்த மெயின் ரோட்டில் தான் அவங்க இருந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அப்புறம் வந்து பக்கத்தில் உள்ளவங்க சொன்னாங்க, நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள், அவங்க வீட்டுக்கு வருவாங்க, மூட்டை சாமி அவங்க வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம். எனக்கு ஆச்சரியமாயிருச்சு. ஓ, கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி போன்ற சித்தர்களுக்கும் நம்மளை மாதிரி வீடெல்லாம் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தில் இருந்தேன். அப்புறம் வெயிட் பண்ணோன்னே கொஞ்சம் ரொம்ப நேரம் கழித்து பார்த்தேன், ஆப்போசிட்டில் ஒருத்தர் பச்சை வேஷ்டி கட்டிக்கிட்டு ஒரு மூட்டையோட வந்துகிட்டு இருந்தார். பக்கத்தில் உள்ளவங்க சொன்னாங்க, அவர் தான் மூட்டை சுவாமி அப்படின்னாங்க. அவருக்கு ஒரு 45 வயசு இருக்கும். நம்மள மாதிரி சாதாரணமாக தான் இருந்தார். நான் நினச்சேன், என்னடா அது ரொம்ப சாதாரணமாக இருக்காரு, என்ன ஒரு காவி ஒரு பச்சை பச்சை இது கட்டி பச்சை வேஷ்டி கட்டியிருந்தாரு. உடம்புல வந்து ஏதோ ஒரு பச்சை உடுப்பு உடுத்திருந்த மாதிரி எனக்கு நான் பார்த்த மாதிரி ஞாபகம். தலையில் பச்சை முண்டாசு கட்டியிருந்தாருங்க. ஒரு மூட்டை சாமிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி பின்னால் ஒரு மூட்டையை தொங்க விட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு இருந்தார். ஒரு சாதாரண மானிடன் மாதிரி தான் வந்தார். என்னடா அது, சரி வரட்டும் அப்படின்னு நினச்சேன். வந்தோடனே அவர் வீட்டுக்கு போவார்ல, நம்மளும் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு நினச்சேன்னா, பார்த்தா அவர் எங்கேயோ போனார். அந்த மெயின் ரோட்டில் எங்கேயோ ஒரு வீடை நோக்கி போனார். அது பார்த்தீங்கன்னா அது வீடே இல்லை, அது வந்து சைடில் இடிஞ்சு போன சுவராக இருந்தது. சென்டரில் வந்து அது ஒரு பொட்டல், அது ஒரு உச்சிவானம் பார்த்த மாதிரி இருந்தது. சைடில் ஒரே ஒரு சுவர் மட்டும் இருந்தது. அதான் வடிவேலு படத்தில் ஏதோ ஒரு சம்திங் ஏதோ ஒரு படம் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம். வடிவேலா இல்லை யாரும் தெரியல, ஒரு சிரிப்பு ஆக்டர் வந்து சிறை கைதியாக இருந்துக்கிட்டு போலீஸை ஏமாற்றி, சார் நாங்கள் வீட்டில் போய் எங்கள் அம்மாவிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன்ட்டு போவோம்ல, போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சைடில் மட்டும் ஒரு சுவர் இருக்கும். எட்டி பார்த்தான்னா அதில் வந்து அவன் எட்டி பார்க்குறப்ப நம்மளும் பார்ப்போம் படத்தில் உட்காந்து தியேட்டரில் உட்காந்து, அது ஒரே பொட்டலாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. மூட்டைசாமி வந்தாருங்க. வந்து ஒரு இடத்துல உட்காந்தாரு. நாங்கள் ஒரு 30 பேர் இருந்தோம்னு நினைக்கிறேன், 30 32 பேர் இருந்திருப்போம். இதுதானே பேசினார். அவர் கொஞ்சம் உழைப்பை மையமாக வச்சு பேசினார். அப்போ அந்த டயத்தில் அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், அவர் பின்னாலையும் அந்த மாதிரி அந்த உழைப்பை மையமாக வச்சு தான் பேசுவார்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். பேசுகிறப்ப ஒன்று சொன்னார், எங்கள் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குங்க, நம்ம அங்கே போய் கூட்டி அள்ளிட்டு அப்புறம் நம்ம சாப்பிடுவோமா, உழைச்சி உழைச்சி சாப்பிடுவோமா அப்படிங்கிற மாதிரி பேசினாருங்க. நாங்கள் ஒரு 30 பேர் அதை கவனிச்சுட்டு இருந்தோம். அப்போ வந்து பக்கத்தில் வந்து ஒரு தினத்தந்தி பேப்பர் வந்து பறந்து எங்கே இருந்தோ பறந்து வந்தது. அப்போ ஒரு வாழ்க்கை தத்துவம் மாதிரி ஒன்று சொன்னார் அவர். அவர் சாதாரணமாக தான் சொன்னார், ஆனால் அது ஒரு பெரிய தத்துவம். அந்த பேப்பரை பார்த்து சொன்னார், பாருங்க அது படுற பாட்டை பாருங்க அப்படின்னாரு. அதோட பிலாசபி என்னன்னு கேட்டேன், நான் அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதோட தத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க அந்த பேப்பர் மாதிரி நம்ம மக்கள் வந்து அந்த ஒரு ஒரு தூண்டுதல்னால, வெளிப்புற தூண்டுதல்னாலே வெளிப்புற பாதிப்புனாலே எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, அந்த வெளிப்புற பாதிப்புனால மக்கள் அப்படியே அடிச்சு கொண்டு வரப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பிலாசபி சொன்னார். அந்த பேப்பரை பார்த்து, அந்த பேப்பர் காற்றுல பறந்து வந்து அப்படியே உருண்டு எங்கள் பக்கத்தில் வந்தது. அதை பார்த்து சொன்னார், பாருங்க அது படுற பாட்டை அப்படின்னாரு. அதான் மானிடர்கள் நம்ம படுற பாட்டை வந்து அதை கம்பைன் பண்ணி சொல்ற மாதிரி அது ஒரு பிலாசபி ஆயிடுச்சா. அப்புறம் அவரோட மேன் மேனேஜ்மெண்ட் பாருங்க, படிப்படியா ஒவ்வொரு குரூப்பாக அவர் பேசி பேசி அனுப்புறாருங்க. நாங்கள் ஒரு 32 பேர் இருந்திருப்போம். முதல்ல ஒரு குரூப்பு ஒரு 4 பேரை, அவருக்கு முன்னால் ஒரு 4 பேர் உட்காந்துருந்தாங்க. 4 பேர்கிட்ட வந்து கொஞ்சம் பேசிட்டு சரி கிளம்பு கிளம்புங்க அப்படின்னாரு. இப்படியே ஒரு குரூப்பாக அனுப்பிச்சு எங்கள் குரூப் வந்தப்பையும் பேசிட்டு ஓகே சரி கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்ட்டாரு. அவ்வளவுதான் அன்னைக்கு தரிசனம். மூட்டைசாமியோட நான் பார்த்த அந்த மூட்டைசாமி தரிசனம் முடிந்தது. இது நடந்தது வந்து 1995ஆம் வருஷங்க. அதாவது பகவான் நம்ம கொடி பகவான் பிரபஞ்ச ஐக்கியமாகி ஒரு 10 மாதம் கழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
10 மாதமாக சம்திங் இருக்கும், ஒரு 4-5 மாதம் இருக்கும். பட் எப்படின்னா இது வந்து பிரபஞ்ச நம்ம கொடி பகவான் பிரபஞ்ச ஐக்கியமானதுக்கு பிறகுதான் இந்த இது நடந்தது. 1995 தான் நான் முதல் முதல் மூட்டை சாமியை தரிசனம் பண்ணாங்க. இந்த தரிசனம் முடிஞ்சிருச்சா? முடிஞ்ச உடனே அப்புறம் நான் துபாய் போயிட்டேன். துபாய் போயிட்டு அங்கே வந்து பல கார்பரேட் கம்பெனிஸில் வந்து நான் ஒர்க் பண்ணேன். பல உயர்ந்த பதவிகளில் இருந்தேன். உயர்ந்த பதவிகளில் இருந்துட்டு அப்புறம் நான் முட்டைசாமியெல்லாம் நான் பார்க்கல. முட்டைசாமி எனக்கு டச் விட்டு போயிடுச்சு. நான் எப்போதும் போல் நம்ம எப்பயுமே வந்து நம்ம பகவான் தாத்தா என் மனசில் இருப்பார். பகவான் தாத்தா மூலமாக எனக்கு பல மகான்களோட, எனக்கு பல சித்தர்களோட எனக்கு வந்து ஒரு அனுபவம் ஏற்பட்டது. இதெல்லாம் வந்து நம்ம பகவான் கொடி தாத்தாவோட அந்த ஒரு அருள் தான் எனக்கு இந்த மாதிரிலாம் எனக்கு பண்ணதுங்கிறது நல்லாவே நான் உணர்ந்துட்டேன். அந்த அருளாற்றல் தான் எனக்கு இந்த மாதிரி அவங்களெல்லாம் சந்திக்க வச்சதுங்கிறத நான் வந்து தெள்ள தெளிவாக 100% உறுதியாக உணர்ந்துட்டேன். இப்போ இதாயிருச்சா, 95 வந்து மூட்டை சாமி தரிசனம் பண்ணாங்க. தரிசனம் பண்ணால் இது ஒரு சிம்பிளான ஒரு இன்சிடென்ட்டு, எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. ரெண்டாவது சந்திப்பு வந்து மூட்டை சாமியை சந்திக்கிறதுக்கு 15 வருஷம் ஆச்சு. இந்த இடைப்பட்ட காலத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, துபாயிலேருந்து வந்த பிறகு எனக்கு வந்து விசா ப்ராப்ளம் சம்திங், இந்த விசா சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ்லாம் எனக்கு வந்தது. அதுக்கு பிறகு கூட சவுதியெல்லாம் போனேன். சவுதி போய் சில கார்பரேட் கம்பெனிஸ்லாம் நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கு பிறகு இந்தியாவுக்கு வந்தப்போ எனக்கு வந்து பல, அதாவது விசா ப்ராப்ளம், எனக்கு மறுபடியும் வெளிநாட்டுக்கு போக முடியாதபடி சில இது விசா அப்ளை பண்ணப்போ அது கொஞ்சம் அது சம்மந்தமான ப்ராப்ளம்லாம் இருந்தது. அப்புறம் தான் எனக்கு மூட்டைசாமி ஞாபகம் வந்தது. அதாவது அந்த கொடி பகவான், நம்ம கொடி பகவான் அருளால் எனக்கு அவரை பற்றிய மறுபடியும் எனக்கு ஒரு ஞாபகம் உணர்த்தப்பட்டது. நான் உடனே இமீடியட்டாக கிளம்பி மூட்டைசாமி பார்க்க போனேன். நான் அங்கே போனப்போ வந்து ஒரு 7:30 இருக்கும் இரவு. அந்த மெயின் ரோட்டுக்கு போனப்போ அங்கே உள்ளவங்களும் சொன்னாங்க, இப்போல்லாம் இங்கெல்லாம் பெரும்பாலும் வர்றது இல்லைங்க, நீங்கள் உள்ளே போங்க, உள்ள ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல இருக்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் விசாரிச்சுட்டே போனேன். உள்ள ஒரு கிலோமீட்டரோ முக்கால் கிலோமீட்டரோ அப்படியே விசாரிச்சுட்டு போனேன். போகிறப்ப அங்கே ஒரு தோட்டம் மாதிரி இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அது பேர் மோகன் தோட்டம்ட்டு சொன்னாங்க. அது அப்போ எனக்கு தெரியாது, பின்ன காலங்களில் எனக்கு அந்த பேர் மோகன் தோட்டம்ட்டு எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் அங்கே போய் போனோன்னா அந்த அவர் இருந்த ஒரு சின்ன குடிசை மாதிரி இருக்கும். அங்கே அவரோட சீடர் மாதிரி ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், இது மாதிரி வந்து சாமி வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க, அதனால் நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நானும் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நீங்கள் வேணால் உட்காந்துருங்க, அவராக வந்து முழிச்சு வந்து பார்த்து உங்கள்கிட்ட வந்து உங்களை வந்து பார்த்தாருன்னா பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரின்ட்டு நானும் ஓகேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு 2-3 நண்பர்கள், ரொம்ப அப்போல்லாம் ரொம்ப குறைச்சதான், அதாவது ரொம்ப அதிகம் பேர்லாம் கிடையாது. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த அந்த சரௌண்டிங்கில் நான் அந்த அந்த ஸ்பாட்டில் என்னை தவிர ஒரு ஒரு 4 பேர் இருந்திருப்பாங்க, அவ்வளோதான். மொத்தமே 5 பேர் தான் இருந்திருப்போம். நாங்கள் ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம், ஒரு 4-5 பேர் உட்காந்துருந்தோம். உட்காந்து பார்த்தாங்க பாருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு வந்தார். எந்திரிச்சு வந்து ரொம்ப எனக்கு, அதாவது எனக்கு அவர் மேலே ஒரு ரொம்ப மரியாதை ஏற்பட்டது. ஏன்னா அவர் ரொம்ப நேச்சுரலாக வந்து, அதாவது எந்த விதமான பந்தாவும் இல்லாமல், சொல்லப்போனால் அப்படியே, அதாவது இந்த உடம்போட உணர்வு இல்லாமல் வேஷ்டியெல்லாம் அப்படியே தூக்குவார், இது பண்ணுவார். நமக்கு அவரோட உள் பாடியெல்லாம் தெரியும், அதாவது அவரோட உள் அமைப்புகள்லாம் தெரியும். அதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு வந்து ஆஹா, இவர்கிட்ட சம்திங் இன்னறியாமல் ஒரு உணர்வு வந்ததுங்க. இவர் ஒரு உண்மையான சித்தர் அப்படின்ட்டு ஒரு உணர்வு வந்தது. ஏன்னா அவர் உடம்போட கான்சியஸே இல்லாமல் தான் இருந்தார். அதாவது வேஷ்டியெல்லாம் அப்படியே அவர் கட்டியிருந்த அந்த காவி பச்சை, அப்பையும் பச்சை உடுப்பு தான், பச்சை வேஷ்டி தான் கட்டியிருந்தார். அதெல்லாம் தூக்கி மேலே இருக்கும், அவரோட உடம்பெல்லாம் தெரிஞ்சது. அதெல்லாம் எனக்கு வந்து நான் நெகட்டிவாக நினைக்கிறேன், அதெல்லாம் நான் பாசிட்டிவாக தான் நினச்சேன். அப்புறம் அது ஒன்று கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அவர் இப்படி இப்படியும் போயிட்டு வந்தவர் திடீர்னு எங்கள்கிட்ட வந்தார். வந்து என்னன்னு கேட்டார். இந்த மாதிரி அவர் கேட்கறதே கிடையாதுங்க. அவரெல்லாம் ஆளை பார்த்தா திட்டுற ஆளு, கண்ணாபின்னான்னு பேசுவார், அடிக்கிற ஆளு, ஆளை பார்த்தா அடிப்பார், அந்த மாதிரி. அது வந்து என்னன்னு கேட்டார். என்னன்னு கேட்குறப்ப ஒரு 4 பேர், எனக்கு முன்னால் ஒரு 3 பேர் இருந்தாங்க. 3 பேரும் அவங்களோட ஒவ்வொரு பிரச்சனையை சொன்னாங்க. நான் பேசாமல் இருந்தேன். அவர் சரின்ட்டு போகல, நான் கொஞ்சம் தள்ளி இருந்தேன், 4 அடி 4-5 அடி தள்ளி இருந்தேன். அவர் மூட்டை சுவாமி மெனக்கெட்டு என் கிட்டக்க வந்து பேசலை அப்படின்னாரு. அதாவது தலையை இப்படி இப்படி பண்ணி என்ன அப்படின்னு அர்த்தம். என்னன்னு என்கிட்ட கேட்டார். கேட்கல, வாயை திறந்து கேட்கல அப்படின்னாருங்க. அதாவது என்ன அப்படிங்கிறது சைகையால் தலையாட்டி அது உணர்த்தினாரு. நான் உடனே சொன்னேன், இந்த மாதிரி சாமி நான் இங்கெல்லாம் இருந்தேன், இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்குது, இப்போ வந்து எனக்கு வேலை வேணும் அப்படின்னாங்க. நான் சொன்ன என்னோட ரிக்வஸ்ட்டுக்கு அவர் ரியாக்ஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ம் ம்னாரு, ம்ன்ட்டு சொன்னார். ம் ம் அவ்வளோதான். அதாவது ம் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். உடனே நான் சரின்ட்டு உத்தரவு வாங்கிட்டு, உத்தரவு வாங்குறது என்ன, கிளம்ப வேண்டியதான், அவர்கிட்ட போயிட்டு வரணும்லாம் சொல்ல முடியாது. சரின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே ஒரு வாரம் கழித்து அசைன்மெண்ட்ஸ் அப்ராட் டைம்ஸ்னு ஒரு பேப்பர், அது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நான் பார்த்தேன். பஜாரில் போயிட்டு இருக்கப்ப சைக்கிளில் இருந்ததுங்க. எனக்கு அந்த பேப்பர் பற்றி நான் கேள்விப்பட்டதே இல்லை, எனக்கு வந்து அது என்னன்னு தெரியாது எனக்கு. பக்கத்தில் போகிறப்ப கடத்துல ஒரு கடையில் இருந்தது. சரின்ட்டு நான் காசு கொடுத்து வாங்கி அதை பார்க்குறேன். அதை பார்த்தோன்னா அதில் வந்து ஒரு கன்சல்டன்சிக்காரன் ஒரு ஆட் கொடுத்துருந்தான். அதாவது marketing managers immediately required for our esteemed client in Qatar அப்படின்னு கொடுத்துருந்தான். எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் போட்டு candidate must be an engineer with BE அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருந்தான். சில எனக்கு சம்மந்தம் இல்லாமல் சில நெகட்டிவ் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தான். I am not an engineer, I am only an MBA marketing, அவ்வளோதான். சார் நான் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணேங்க. அப்ளை பண்ணோன்னா ஒரு 4-5 நாள் கழிச்சு எனக்கு அந்த கம்பெனிலேருந்து எனக்கு வந்து we are pleased to inform you that you have been shortlisted for the so and so அப்படிங்கிற மாதிரி வந்திருந்தது. இதே ஒரு மிராக்கிள் தான். ஏன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் கேட்ட குவாலிஃபிகேஷன், அவன் கேட்ட எசென்ஷியல் மஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்டிருந்தாங்கன்னா, கேண்டிடேட் மஸ்ட் பி அண்ட் மஸ்ட்னு வேற கொடுத்துருந்தான், ஷுட் பின்னு கூட கொடுக்கல. Candidate must be an engineer with BE, diploma with BE அப்படின்னு கொடுத்துருந்தான். நான் வந்து அதான் சொன்னேன், I am only an MBA marketing அப்படிங்கிறப்ப என்ன வந்து அந்த கன்சல்டன்சிக்காரன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எனக்கு வந்து எனக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கான், எனக்கு இமெயில் அனுப்பிச்சான். And that is first miracle. நான் அப்போ கூட பெருசாக நினைக்கல, கண்டுக்காம விட்டேன். என்னது கன்சல்டன்சிக்காரன் தானே, நமக்கு என்ன கம்பெனிக்காரனை கூப்பிட்டான் அப்படிங்கிற மாதிரி நான் பேசாம விட்டேங்க. அப்புறம் மறுபடியும் வந்து ஒரு 4-5 நாள் கழிச்சு அந்த கம்பெனிலேருந்து எனக்கு ஒரு கால் வந்ததுங்க. கால் வந்து I speaking to Mister Ramanathan, அந்த கம்பெனி மேனேஜிங் டைரக்டர் என்கிட்ட பேசினாருங்க. அவரே மேனேஜ் எம்டிஏ பேசினாருங்க. அதாவது கன்சல்டன்சி கம்பெனி இல்லை, அந்த consultancy, employment consultancy. I speaking to Mister Ramanathan, yeah sir speaking அப்படின்னு சொன்னேன். Sir glad news that it seems, அப்போ கூட வந்து பாருங்க செலக்டட் இல்லை, it seems that you may be selected from that company for the position of marketing manager அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். Okay sir, thank you sir, thank you very much sir அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் வச்சுட்டேன். அவ்வளோதான். மொபைல் அலைபேசியில் பண்ணாங்க. சரிட்டு நான் okay okay sir, thank you sir, thank you for your call அப்படின்னு சொல்லிட்டு, okay thank you for your information அப்படின்னு சொல்லிட்டு நான் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போயும் நான் அசால்ட்டாக தான் நினச்சேன், என்ன கன்சல்டன்சிக்காரன் தானே சொல்கிறான் இவ்வளவும், செலெக்ஷன் பண்ணதும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணதும் கன்சல்டன்சிக்காரன் தான், எம்ப்ளாய்மெண்ட் கன்சல்டன்சி தான். ரெண்டாவது அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ண பிறகு ஒரு 4 நாள் கழிச்சு கூப்பிட்டது கன்சல்டன்சிக்காரன் தான், கம்பெனிக்காரன் கிளையண்ட் ஒன்று நம்ம கூப்பிடலையே, அவன் எப்படி கூப்பிடுவான், இதெல்லாம் சும்மா ஒரு ஐ வாஷ் அப்படிங்கிற மாதிரி நினைச்சேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் கழிச்சு கம்பெனிலேருந்து, அந்த கம்பெனி வந்து Integra International Group of Companies வந்து கத்தாரில் வந்து பிக்கஸ்ட் கார்பரேட் கம்பெனி. அவங்க பிரான்ச்சஸ் வந்து துபாயிலலாம் இருக்குங்க. துபாய் அப்புறம் 1-2 கண்ட்ரிலாம் இருக்குது. பெரிய corporate company Integra International Group of Companies அப்படின்ட்டு. அந்த கம்பெனிலேருந்து எனக்கு வந்து ஆஃபர் லெட்டரே வந்துருச்சுங்க. RM Ramanathan அப்படின்னு போட்டு இது பண்ணி, we are pleased to inform you that you have been selected for marketing manager position with our organisation so and சோன்னு போட்டு அப்படின்லாம் போட்டு ரொம்ப பந்தாவா ஆஃபர் லெட்டரே வந்ததுங்க. வந்து எனக்கு சர்ப்ரைஸ் ஆயிருச்சு. அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு இந்த கன்சல்டன்சிக்காரன் கேட்டான், சார் அங்கேருந்து உங்களை எதுவும் இன்டர்வியூ பண்ணாங்களா அப்படின்னு கேட்டான். இந்த மாதிரி இன்டெக்ரா இன்டர்நேஷனல் கத்தார்லேருந்து உங்களை எதுவும் இன்டர்வியூ பண்ணாங்களா அப்படின்னு இந்த கன்சல்டன்சிக்காரன். கன்சல்டன்சி வந்து மும்பை, பாம்பே.
அங்கேருந்து அந்த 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 கம்பெனியோட எம்டி என்கிட்ட, அவரே எம்டிஏ அவர் என்கிட்ட கேட்டார், சார் ஏதாவது இன்டர்வியூ உங்களுக்கு பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி ஹிந்தியில் கேட்டார். நான் சொன்னேன், sir I have not been interviewed with anybody from that organisation, but a glad news sir that I received an offer letter from that company அப்படின்னு. அவர் வந்து everybody in the company, that consultancy got surprised of it. என்னடா அது, அவங்களாம் அவங்கள பக்கத்தில் ஒருத்தர் பேசுறாரு, எம்டி பேசுறாரு, அந்த கம்பெனி அந்த கன்சல்டன்சிக்காரன் சர்ப்ரைஸாக பேசுறாரு. என்னங்க அது, he has not been interviewed but he has been selected, how is it அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தார். எனக்கு சைடில் அந்த ஃபோனில் அவரோட டோன் எனக்கு கேட்டது. அப்புறம் என்கிட்டயும் சொன்னார், Mister Ramanathan, just in our history that we have not heard this type of incidents in our life, in our history அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டார். எப்படி இன்டர்வியூ இல்லாமல் உங்களை எப்படி செலக்ட் பண்ணாங்க, ஆஃபர் லெட்டர் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட்டார். நான் கம்பெனியில் போய் ஒரு வாரம் ஒரு 10 டைம் கேட்டேன். ஒரு 15 நாள் கழிச்சு நான் ஜாயின் பண்ணிட்டேன். 15 நாள் கழிச்சு கத்தாரில் போய் நான் ஜாயின் பண்ணிட்டேன். மார்க்கெட்டிங் மேனேஜராக ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணோன்னே அங்கே வந்து போன உடனே அந்த கம்பெனி ஜிஎம் வந்து மிஸ்டர் அஜித்ன்ட்டு ஒருத்தர் இருக்கார். Still I mean touch with him, is nice nice gentleman. அவர் வந்து, மிஸ்டர் ராமநாதன், நீங்கள் நினச்சிங்களா நாங்கள் உங்களை வந்து டெலிஃபோனிக் இன்டர்வியூ பண்ணலை, உங்களோட பேசவே இல்லை நீங்கள் நினச்சிங்களா அப்படின்னாரு. ஆமாம் sir, absolutely, of course you are right sir, nobody has called me sir, nobody has interview me from this organisation அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் அஜித் சொன்னார், ஆமாம் ராமநாதன், எதுக்கு ராமநாதன், நான் ஏதாவது உங்களுக்கு ஃபோனில் கூப்பிட்டு பேசுவேன், நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க, அப்புறம் அப்படி இப்படின்னு ஆயிரும், அதனால தான் டேரெக்டாக உங்களுக்கு வந்து நான் ஆஃபர் லெட்டரை கொடுத்து உங்களை செலக்ட் பண்ணிட்டேன், மார்க்கெட்டிங் மேனேஜர் செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னாருங்க. ஸோ இது ஒரு அருமையான சம்பவங்க, அதிசயமான சம்பவம். எல்லாம் வந்து அந்த கோடி பகவானோட நான் பழகினதுனால, அந்த கோடி பகவான், அந்த உலகளந்த பெருமாள், அவரோட நான் பழகினதுனால அவரோட அருள் மூலமா அந்த ஆன்மாக்களின் உறவு எனக்கு கிடைத்ததுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.